திடீர்னு என் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாகிடுச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலைக்கு வரமாட்றாங்க, என்ன பண்ணுறது தெரியல, பிஸ்னஸில் ரொம்ப அப்படியே ஒரு ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்குது, நிறைய முயற்சிகள் பண்ணுறேன், நிறைய மாற்றி மாற்றி சில விஷயங்கள்லாம் யோசித்து பண்ணுறேன், பட் எல்லாத்துலேயும் நஷ்டம்தான் வருது. ஏப்ரல் 15க்கு அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள். நீங்கள் பண்ண விஷயங்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அது ஒரு வாழ்க்கை பாடமாக இருந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் பண்ணிக்கலாம்னு ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக கடந்த காலம் இருந்துச்சு. அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றங்கள் தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற போகுது. நீங்கள் மற்றவங்களோட வேகமாக சாதிக்கக்கூடிய ஒரு திறமையை இந்த வருஷம் சந்திக்க போகிறீங்க.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நிறைய கூடுதல் அமைப்புகளை தருகின்றது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். பல முறை பார்த்துருக்கோம் அவங்கள பற்றி. இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே பல விஷயங்களை சாக்ரிஃபைசிங் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு இயல்பாகவே உங்களுக்கு ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களுக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது பல பிளஸ் நிறைய இருக்கு. என்னங்கிறதையும் சொல்றோம். ஏழாம் பாவத்திலே குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதி வெறும் 14 நாள் தான் இந்த வருஷத்துல. அதுக்கப்புறம் அவரும் வந்து ஏழாம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். அதனால ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இல்லைங்களா விருச்சிக ராசிக்கு. இந்த 2 5க்கு உடையவர் ஏழாம் பாவத்திலே செல்வது நல்லது. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும், அது ஒண்ணு. பணம் காசுகள் தங்கு தடையாக இருக்கின்றது, எனக்கு சீரான முன்னேற்றம் வேண்டும், பொருளாதார வளர்ச்சிங்கிறதே இல்லை, நான் 10 ரூபாய் சம்பாதிச்சா 20 ரூபாய் செலவழியுது, இது மாதிரி எனக்கு வரவை தாண்டிய செலவுகள் இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, கடன் இருக்கு, இது மாதிரி பொருளாதாரம் தேவையற்ற கடனுக்கே போகுது அப்படின்லாம் உங்களுடைய வருத்தங்கள் இருந்தால் வரக்கூடிய காலத்திலே நிச்சயமாக அந்த மாற்றம் ஏற்படும். குரு பகவான் நல்ல இடத்திற்கு வருகிறார். அதனால பணம் காசுகள் அபரிமிதமாக கையிலே புழங்கும். உங்களுடைய பண தேவைகள் நிவர்த்தி அடையும். அதிகப்படியான வருமானங்கள் கைகூடும். நல்லபடியான சுப முதலீடுகள் செய்யும்படியான விஷயங்கள் ஏற்படவிருக்கின்றது. அதே மாதிரி ஒரு குறிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு செவ்வாய் வந்து இந்த வருடத்திலே ஆரம்பத்திலே 4ஆம் பாவத்திலே இருக்கின்றார்.
அவர் வந்து 5ஆம் பாவத்திற்கு மாறுகின்றார் வைகாசி மாசத்துல. அதே மாதிரி வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்கள்ல 7ஆம் பாவத்துல போறார். அதனால ஜென்மஸ்தானாதிபதி 6ஆம் அதிபதி 7ல போறதுங்கிறது திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் தடையாக இருந்தால், வெகு நாட்களாக அவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அந்த சமயத்திலே திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடிலேயே சென்று செட்டில் ஆகுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் அவர் 7ல போறது மட்டுமல்ல, அவருடைய பார்வை 9ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றார். பல நன்மைகள் வருகின்றது. இதுல நிறைய பிளஸ் இருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கேது பகவான் 11ல போறாங்க விருச்சருக்கு. 11ல போகக்கூடிய கேது பகவான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நன்மைகள். அதே மாதிரி வந்து செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கிறனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் பல நன்மைகளை பெற்றுத் தருகிறார். இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானம், அதாவது அர்த்தாஷ்டமஸ்தானத்திலே செல்லக்கூடிய சனி பகவான். அதனால சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வையுங்கள். குறிப்பாக இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வது விருச்சிக ராசிக்கு யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது மிக மிக அவசியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்குங்க. அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமையிலே வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த தினம் செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினத்திலே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, விட்டுடுங்க, அவ்வளவுதான். ஓம் சரவணபவாய நமஹ, அவருக்கு உண்டான 6 எழுத்து மந்திரம். இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராயணம் பண்ணுங்க. ஒருபோது விரதம் எடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் எடுப்பது மிக பிடிக்கும். விரதப்பிரியர் முருகன். அதனால அவரை வந்து விரதம் எடுத்து போற்றி வழிபாடு செய்து வணங்கி வந்தீர்களே ஆனால் நன்மைகளை விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த குரோதி வருடத்திலே அதிகமாக பெறுவார்கள்.
விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். எப்படி சார் நல்ல மாற்றம்? நாங்கள் தான் நிறைய ஏமாற்றத்தை பார்த்துட்டுமே அப்படின்னா, உங்களுக்கு தனலாபத்தை தரக்கூடிய குரு பகவான் சனி பார்வையில் இருந்ததுனால கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு வருமானம், நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கணும்னா 100 ரூபாய்க்கு வேலை பண்ணால் தான். ஆனால் உங்களுடைய தகுதி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. ஆனால் நீங்கள் அந்த 10 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம், மரியாதை, செல்வாக்கு, மதிப்பு மரியாதை உயர்வது போன்ற அனைத்து விஷயங்களும் நடத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம் ஏற்படும். லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை, பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக தொழில் முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கும். உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு உண்டான வருமானமே வந்திருக்காது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 மணி நேரம் தான் உழைப்பீங்க. ஆனால் 200 மணி நேரத்துக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான வருமானம் வரும். ஸோ வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அதே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தில் உங்கள் வீட்டில் டும் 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 கல்யாண ஒளி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். அதே சமயம் குரு எங்கே இருக்காருன்னா 5ஆம் வீட்டு அதிபதி 7 இருக்கார். அதாவது 5ஆம் வீட்டுக்கு 3ஆம் இடம். அதனால் ஐந்தாம் வீட்டுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்கில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி, வழக்கு வெற்றி, இளைய சகோதரர்களால் ஆதாயம், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் இந்த 7ஆம் இடத்திலிருந்து குரு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணையின் தந்தைக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்கள் மாமனாருக்கு நல்லது நடக்குங்க. உங்கள் மாமனாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் இந்த ராசியில் விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுறதுக்கு குரு சாதகமாக இருக்கிறதுனால சனி பாதிப்பு உங்களுக்கு பெரிதாக கெடுதலை பண்ணாது. இது நாள் வரைக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவியிலேருந்து மாமனார் மாமியார்லேருந்து உங்களுடைய அங்கே உங்கள் மாமனாரோட அண்ணாவோட சம்மந்தியோட ரெண்டாவது பையனுடைய மாமனார்லேருந்து எல்லாரும் உங்களை கூப்பிட்டு மரியாதைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எங்கள் பிராமண பாஷையில் சொல்லுவாங்க, அக்குள்ள ஒட்டின்னு தொக்குள்ள ஒட்டின்னு. ஆச்சானைக்கு பேச்சா மதனைக்கு உட பிறந்தாலும் சம்மந்தமே இல்லாத நபர்கள்லாம் உங்ககிட்ட உறவு கொண்டாடுவார்கள். உங்களுடைய வளர்ச்சி அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி வருஷங்கிறது வந்து விரோதியை அழிக்கக்கூடிய ஆண்டாக விருச்சிக ராசிக்கு இருக்குது. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரித்து செல்வாக்கு அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். சனி பெயர்ச்சி நடக்க போகிறது மார்ச் மாதம் 29 2025 வருஷம், அதாவது குரோதி வருஷத்தில் பங்குனி மாதத்தில் அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். செல்வாக்கை பயன்படுத்திக்கலாம். பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக உங்களுக்கு அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்குச்சாதுரி இத்தனை நாள் நிறைய பேசியிருப்பீங்க, வள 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 வளன்னு பேசியிருப்பீங்க. ஆனால் இப்போ பேச்சை குறைச்சு அந்த பேச்சை குறைப்பதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருஷ கடைசிக்குள்ளார முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல சிக்கல்கள் தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசி ஆக்சுவலாக ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவேன். ஆனால் இந்த வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு திருப்தி இருக்கும். சார் எனக்கு அது சொல்லலையே, இது சொல்லலையே, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் எனக்கு சொல்லலையேன்னு அப்படி நிறைய பேர் கேட்குறீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருந்தாலும் செல்வாக்கு, பதவி உயர்வு, நண்பர்களால் உதவிகள். உங்ககிட்ட பணம் இருக்காது, ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் பேரை சொல்லி அவங்க செலவு பண்ணுவாங்க. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா மாலை மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ உங்கள் பேரை சொல்லி அடுத்தவங்க செலவு பண்ணுவாங்க, உங்கள் பர்ஸ்லேருந்து ஒரு பைசா எடுக்க மாட்டீங்க. அவ்வளவு மரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால அமோகமான பலன்கள் ஏற்படும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த செலவுக்கு உங்கள் பணம் செலவாகாது. அதுதான் உங்களுடைய விசேஷம். இந்த 2024-25 குரோதி வருடத்தினுடைய விசேஷம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, குறிப்பாக கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க. ஏன் கிருஷ்ணர் வழிபாடு தெரியணும்ல? நண்பனுக்கு உதாரணம் கிருஷ்ணன், பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தவன் கிருஷ்ணன். அந்த பார்த்த சாரதியை வணங்கி வாருங்கள், உங்களுக்கும் அவன் சாரதியாக இருந்து உங்கள் வாழ்க்கை தடத்தில் இருக்கும், பயணத்தில் இருக்கும் தடைகளை தகர்த்தெறிவான்.
நம்ம இன்னைக்கு விருச்சக ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமுக்கோள் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பில் படிக்கிறாங்க. நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வாரத்தில் 2 மணி நேரம் தான் வகுப்பு. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள்: விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்களை ஆர்வமுடன் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். மறைப்பொருள் ஞானம் சொல்லுவோம். மறைப்பொருள் ஞானம்னா மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை நிறைய உணரக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இயற்கையாகவே இவங்க ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில் வித்தியாசமான வேலையை செய்து சாதிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த வருஷம் என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுதுன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அவங்களுக்கு. நம்ம இப்போ விருச்சக ராசிக்கு இந்த வருஷ பலனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குரு, சனி, ராகு, கேது, ஏன்னா இதுதான் வருட கிரகங்கள். இந்த வருட கிரகங்களை வச்சு தான் இந்த ஒரு அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன மாதிரி பலனாக இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இப்போ விருச்சக ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் இருந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமா? ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், ஒரே கம்பெனியில் 10 வருஷமாக இருக்கேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, என்ன பண்ணுறது தெரியல, வயது வேறு அதிகமாகிடுச்சு, இப்போ போய் நான் ட்ரை பண்ணால் கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த 2024 இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கான ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா குரு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல சனி பகவான் 10ஆம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதவி உயர்வு, அந்தஸ்து, வேலை மாற்றம், நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதனால் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை சார் நான் வேலையை விட்டுட்டேன் சார், ரொம்ப நாளாக ஆச்சு எனக்கு வேலை கிடச்சி, நான் ஒரு 6 மாதமாக ட்ரை பண்ணுறேன், ஒரு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க நகையெல்லாம் அடகு வச்சுட்டேன், என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்தித்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டம்னா அவ்வளோ பெரிய கஷ்டத்தை சந்தித்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும். சார் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு, நான் ஒரு வித்தியாசமான ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், நல்ல லாபம் சம்பாதிச்சிருந்தேன், திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, எனக்கு ஆர்டர் வரல, திடீர்னு என் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாகிடுச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலைக்கு வரமாட்டுறாங்க, என்ன பண்ணுறது தெரியல, பிஸ்னஸில் ரொம்ப அப்படியே ஒரு ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்குது, நிறைய முயற்சிகள் பண்ணுறேன், நிறைய மாற்றி மாற்றி சில விஷயங்கள்லாம் யோசித்து பண்ணுறேன், பட் எல்லாத்துலேயும் நஷ்டம்தான் வருது, சில ப்ராடக்ட்லாம் நான் நிறைய மார்க்கெட்டிங்லாம் செலவு பண்ணேன், ட்ரை பண்ணேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம், ஏப்ரல் 15க்கு அப்புறம், மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள். நீங்கள் பண்ண விஷயங்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அது ஒரு வாழ்க்கை பாடமாக இருந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் பண்ணிக்கலான்னு ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக கடந்த காலம் இருந்துச்சு. அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றங்கள் தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற போகுது. நீங்கள் மற்றவங்களோட வேகமாக சாதிக்கக்கூடிய ஒரு திறமையை இந்த வருஷம் சந்திக்க போகிறீங்க. அதனால் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி இடம் விற்கிறது வாங்குறது செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு பெரிய வளர்ச்சி, வீடு கட்டி விற்கக்கூடியவங்க, இடம் வாங்கி விற்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சி, அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது. அதே மாதிரி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கவங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துல கேது பகவான். இந்த யாரெல்லாம் டிஜிட்டல் துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து மெடிக்கலில் இருக்கீங்களோ, சாஃப்ட்வேரில் இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, வாய்ப்புகள், முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு இருக்கும், இந்த பிசிஓடி கட்டி அதனால் பார்த்திங்கன்னா குழந்தை தங்கலை, குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வராரு, 5ஆம் இடத்துல ராகு இருக்குது, கண்டிப்பாக ஒரு குழந்தை பேரை கொடுக்கும். ஆனால் மருத்துவம் ரீதியாகவும் உங்களுடைய தெய்வ வழிபாடு ரீதியாகவும் நீங்கள் நிறைய பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தங்கள் பெரிய லெவலில் இருந்திருக்கும். ஒரு அபார்ஷன் ஆனால் பரவாயில்ல, 2 அபார்ஷன் ஆகிடுச்சு சார், நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு குழந்தை பிறந்து ஆரோக்கியமான ஒரு நல்ல மன ரீதியான ஒரு பாதிப்புகள்லேருந்து விலகி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது. அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போது. அதனால் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நீங்கள் முதல்ல பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, லோன் கூட கிடச்சிருக்காது. என்னடா நம்ம லோன் அப்ளை பண்ணுறோம், லோன் கூட கிடைக்கலையே, நம்ம எப்படி வீடு வாங்குறது, ஒரு வீடு கூட வாங்க மாட்டோமான்ற ஒரு வருத்தப்பட்டவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வந்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே போல் நான் வீடு வாங்கினேன் சார், அதனால தான் கடனாளியாகிட்டேன், அந்த வீடை விற்க முடியல, இடத்த விற்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன், பேங்க் லோன் கட்ட முடியல, வெளில வேறு கொஞ்சம் காசு இன்ட்ரெஸ்ட் வாங்கி போட்டேன், அந்த இப்போ இடம் நம்ம சரி விற்றலாம், கஷ்டம்லாம் விற்றலான்னு பிளான் பண்ணி தான் வாங்கினேன், எல்லாம் யோசித்து தான் வாங்கினேன், பட் கடைசியில் இப்போ என்னால் வீடு விற்க முடியல, அந்த இடத்த விற்க முடியல, அதனால் பெரிய லோன் மாதம் மாதம் பார்த்திங்கன்னா பெரிய என்னுடைய சம்பாத்தியத்தில் வரக்கூடிய தொகை, தொழிலில் வரக்கூடிய தொகையை நான் அந்த இடத்துக்காக செலவு பண்ணுறேன், வீட்டுக்காக கடன் கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அந்த வீடு விற்று, இடம் விற்று, அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறைஞ்சி வேறு ஒரு முதலீடும் செய்வதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் இயற்கையாகவே என்னென்னா நம்ம வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இந்தியாவில் கிடைக்கல, நம்ம ஊரில் நம்மளை மதிக்க மாட்டுறாங்க, நம்ம வெளிநாடு போய் சாதிக்கலான்ற ஒரு சிந்தனை எப்பவுமே இருந்துகிட்ருக்கும். ஏன்னா வித்தியாசமாக யோசித்து சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், வித்தியாசமாக வாழ்க்கையை நிறைய சாதனை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷமாக இருக்குது. அதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதரவுகள் உண்டு, வருமானங்கள் உண்டு. வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் தேடி வரும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா எக்ஸ்போர்ட் வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுங்கள், இல்லை இம்போர்ட் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை விருச்சிக ராசி என்பவர்கள் அடைய முடியும்.
அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பூர்வீகத்தில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அண்ணன் வந்து எனக்கு விட்டு தர மாட்டார், அண்ணன் இடத்த விற்கிறதுக்கு விட மாட்டார், தம்பி என் மேலே கேஸ் போட்டார், பங்காளி கேஸ் போட்டாங்க. இது மாதிரி பங்காளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் சில பேர் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போய் அடித்தடி தகராறுலாம் போயிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ நீங்கள் போய் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள்லாம் தீரும், உங்களையும் புரிஞ்சுப்பாங்க. அண்ணன் தம்பியோடைய உறவுகள் நல்லா மேம்படும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பொருளாதார வரவு இருக்குது, ஒரு இடம் கிடைக்கலாம், ஒரு ஒரு அதை விற்று பணம் வரலாம். அதற்கான வாய்ப்புகள் உள்ள வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும் போது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம். பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதோ நம்ம வந்து பிரைட்டாக நம்ம சில விஷயங்களை யோசிக்கிறோமே, நம்ம சில இதெல்லாம் நினச்சதெல்லாம் நடக்குதே, பரவாயில்லையே, போன வருஷம் நம்மளுக்கு இதெல்லாம் நடக்கலையே, சில வாய்ப்புகள்லாம் நம்மளுக்கு வரலையே, இப்போ திடீர்னு வருதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. முயற்சி மட்டும் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் இந்த வருஷம் நீங்கள் அடையக்கூடிய உயரம் மிகப்பெரிய உயரமாக கண்டிப்பாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை விருச்சிக ராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் கிரகணிகள் நல்லா இருந்து தசாபுத்தி பலன்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா நம்ம சொன்ன பலன்களோட ரெட்டிப்பு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஜாதகம் டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி அவர்களோடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சக்வினோ பவந்து.